ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Mahanathi episode எடுத்துக்கணும்னா ரெண்டு பேருமே கண்ணை முழிச்சிட்டாங்க. நம்ம காவேரியும் சரி விஜயும் சரி. இதை நினச்சி ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் காவேரி வந்து எல்லாத்தையும் மறந்துடுறா, எல்லாத்தையும் மறந்துடுறான்னு சொல்ல டாக்டர் வந்து சிலதை தான் சொல்லியிருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது சீக்கிரத்தில் குணமாயிடணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நம்ம விஜய் வந்து வேறு ஹாஸ்பிட்டலில் மாற்றி அந்த இடத்துல குணமானதும் பாட்டி சொல்லுது, நான் சொன்ன மாதிரி இங்கே வந்ததுமே குணமாயிட்டான் பற்றி, அதனால காவேரி ஃபேமிலியை கிட்டே சேர்த்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தாத்தாவும் தயக்கத்தோடு தான் இருக்கிறாரு. ஆனால் இது வந்து விஜயோட சித்தப்பாவுக்கு நல்ல சாதகமாக தான் அமைய போகுது. இருந்தாலும் நம்ம விஜய் விட்டுடுவாரா? ஏன்னா நம்ம காவேரி வந்து அடிக்கடிக்கு சொன்ன வார்த்தை இதுதான், எது நடந்தாலும் நீங்கள் என் பக்கத்துலேயே இருக்கணும், என்னை கை விட்டுட மாட்டீங்க இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இதெல்லாம் மறந்தாலும் நம்ம விஜய் ஞாபகத்தோடு வச்சு நம்ம காவேரியை சரி செய்யணும். ஏன்னா காவேரியும் வந்து விஜய் வீட்டில் தான் இருக்கணும். இந்த இடத்துல வந்து நம்ம டைரக்டர் சார் இப்படி கொண்டு வந்திருக்க தேவையில்லை. ஏன்னா குழந்தை பிறக்கிறது ஒரு அவ்வளோ ஒரு தாய்மை உணர்வு. அதாவது வந்து ஒரு பாட்டு கூட வந்திருக்குது, நான் தாய் என்று ஆக முன்னரே தாய்ப்பால் சுரக்கிறதே என்று. அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு தாய்மையை கொண்டு கொண்டு வந்திருக்கணும். காவேரி வந்து கொ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக விஜயம் காவேரி அந்த குழந்தைய வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் சீக்கிரம் அது நடக்கணும். நம்ம காவேரிக்கும் குழந்தையோட நினைப்பு வரணும். கண்டிப்பாக ஒரு குழந்தை பெற்ற பெண் வந்து ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்குற ஒரு உணர்வு போகவே போகாது. ஆனால் இது மறதியாக ஆக கொண்டுக்குன்னு வரமாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து விஜயம் காவேரியும் பிரிக்காமல் காவேரி வந்து விஜய் வீட்டில் தான் இருப்பாள். விஜய் வந்து பழைய நினைவுகளை கொண்டுக்குன்னு வந்துடுவார். ஏன்னா வந்து ஆக்சிடென்ட் தான் உனக்கு பல நினைவுகள் போயிடுச்சுன்னு சொல்லும் போது கண்டிப்பாக நம்ம காவேரி கிட்ட உனக்கு கல்யாணம் ஆகிடுது, உன்னோட புருஷன் உன்னோட குழந்தைன்னு கண்டிப்பாக வந்து கொண்டுக்குன்னு தான் வரணும், கொண்டுக்குன்னு தான் வருவாங்க இந்த டீமு. நம்ம டைரக்டர் சார் அழகான ஒரு கதையை மூமெண்ட் பண்ணும்போது நம்ம பிடிச்ச வீக்காவுக்காக இதை நம்ம எல்லாருமே விரும்பி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக தான் கொண்டுக்குன்னு வருவார். கண்டிப்பாக குழந்தையோட உணர்வு அவ்வளோ சீக்கிரம் குணப்படுத்தணும். ஆனால் விஜயும் காவேரியும் ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா காவேரிக்கும் அந்த வீட்டில் தான் ஷூட்டிங் போகுது. தா பாட்டியோட இது நடக்காது. ஏன்னா நம்ம விஜய் வந்து காவேரி சொல்லும் போதும் நான் எப்படிடா உன்னை விட்டுடுவேன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அது போல் விடக்கூடாது. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது வேறு ஃபேன்ஸ்லாம். இந்த விஷயம் விஜய் பசுபதியால் தான் விஜய்க்கும் காவேரிக்கும் ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு தெரிஞ்சு சரியான பழி வாங்குகிற மூமெண்ட் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இதில் காவேரியை வந்து நினைவை மறந்துட்ட போல் கொண்டு வந்துட்டாங்க. இதை நினைக்கும் போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் தான். இருந்தாலும் எவ்வளோ கடந்து போயிட்டோம், இதையும் கடந்து போவோம். Bye bye. அடுத்ததான் நம்ம டைரக்டர் சார் என்ன கொண்டாருன்னு பார்க்கலாம். நம்ம மகாநதி சீரியலும் ரொம்ப நாளைக்கு இருக்கணுன்றதுக்காக எதையாவது மாற்றி கொண்டு வராங்களா என்னன்னு தெரியல. ஆனால் விஜய் வீட்டில் போன பிறகு விஜய் அவ்வளோ ஒரு நல்லா கவனிப்பாக இருந்தான்னு நினைக்கிறேன். தலை வாடுறது, பூ வைக்கிறது, புடவை கட்டுறதுன்னு. ஏன்னா நம்ம கா ஏற்கனவே பிர பிரவீன் சார் சொல்லியிருக்காரு, இதுவாக சுவாமி விஜய்ன்னு நினைக்க போகிறீங்க பாரு, அந்த அளவுக்கு சீரியலில் வருவான்னு சொல்லிட்டு. அது கண்டிப்பாக வரும்னு தான் நினைக்கிறேன். நம்ம காவேரியை சீக்கிரமாக குணப்படுத்த நம்ம விஜய் தான் சாத்தியமாகும். நம்ம விஜய் தான் சீக்கிரமாக கொண்டுன்னு வந்து கண்டிப்பாக வந்து பீச்சுக்கு நம்ம பாப்பாவோட ரெண்டு பேரும் சுய ஞாபகத்தோடு போக போகிறாங்க. அதெல்லாம் பார்க்க தான் போகிறோம். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.